அனைவருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் மலேசியா மற்றும் மலாக்கா நீரிணைக்கு மேலாக காணப்பட்ட நன்கமைந்த தாளமுக்க மண்டலமானது மெதுவாக மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இன்று மலாக்கா நீரிணைக்கு மேலாக காணப்படுகின்றது. இது அடுத்து வரும் ஆறு மணித்தியாலத்தில் மேற்கு வடமேற்கு திசையில் மேலும் நகர்ந்து ஒரு தாளமுக்கமாக இன்று வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அதன் பின்னர் இது மேலும் மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து அதனை அடுத்து வருகின்ற நாற்பத்தி எட்டு மணித்தியாலத்தில் ஒரு சூறாவளியாக மேலும் வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இதன் காரணத்தினால் தற்போது இலங்கை நிலவிக் கொண்டிருக்கின்ற மழையுடனான காலநிலை அடுத்து வரும் சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, கிழக்கு ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் அநேகமான பிரதேசங்கள் மேகமூட்டமாகவும் காணப்படும். வடக்கு, வடமத்திய, கிழக்கு ஊவா மாகாணங்களின் சில பகுதிகளிலும் அம்பாந்தோட்டை, மாத்தளை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படுவதுடன் நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பிற்பகல் ஒரு மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். சில பிரதேசங்களில் முக்கியமாக வடமத்திய, கிழக்கு, ஊவா, தெற்கு மாகாணங்களின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சியும் நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் சில இடங்களில் எழுபத்தைந்து மில்லிமீட்டர் மழைவீழ்ச்சிக்கும் அதிகமான மழைவீழ்ச்சியும் பதிவு செய்யப்படலாம் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. வடக்கு மாகாணத்தின் சில பகுதிகளிலும் திருகோணமலை மாவட்டத்தின் சில பகுதிகளிலும் மணித்தியாலத்துக்கு நாற்பது கிலோமீட்டர் வரையான வேகத்தில் சற்று பலமான காற்றும் அடிக்கடி வீசக்கூடும். இந்த இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் காற்றும் பலமானதாக வீசும். எனவே பொதுமக்கள் இந்த இடி மின்னல் தாக்கத்திலிருந்து ஏற்படும் சேதங்களை குறைத்துக் கொள்ளும் பொருட்டு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கை மேற்கொள்ளுமாறும் கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். கடற்பிராந்தியங்களை பொறுத்தவரையில் இந்த தெற்கு அந்தமான் கடல் பிராந்தியத்தில் காணப்படுகின்ற இந்த தாளமுக்க நிலை காரணமாக இது பலுப்படியாக வலுவடைந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து செல்வதன் காரணத்தினால் இலங்கை தீவை சுற்றியுள்ள அநேகமான பிரதேசங்களில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை காணப்படும். இலங்கை தீவை சுற்றியுள்ள கடல் பிராந்தியங்களில் காற்றின் வேகமானது மணித்தியாலத்துக்கு இருபத்தி ஐந்து கிலோமீட்டர் முதல் முப்பத்தைந்து கிலோமீட்டர் வரையான வேகத்தில் வடகிழக்கு திசையிலிருந்து காற்று வீசும். இந்த காற்றின் வேகமானது சில சந்தர்ப்பங்களில் மட்டக்களப்பு முதல் திருகோணமலை, முல்லைத்தீவு, காங்கேசன்துறை, மன்னார், புத்தளம் ஊடான கொழும்பு வரையான கடல் பிராந்தியங்களில் மணித்தியாலத்துக்கு ஐம்பது கிலோமீட்டர் முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வரை அதிகரித்து வீசக்கூடும். மேற்குறிப்பிடப்பட்ட இந்த கடல் பிராந்தியங்கள் சற்று கொந்தளிப்பாக காணப்படுவதுடன் ஏனைய கடல் பிராந்தியங்கள் மிதமாக கொந்தளிப்பாக காணப்படும். அத்துடன் கடல் பிராந்தியங்களில் இடியுடன் கூடிய மழை காணப்படும் சந்தர்ப்பங்களில் அந்த கடல் பிராந்தியத்தில் பலமான காற்று வீசுவதுடன் அந்த கடல் பிராந்தியங்கள் கொந்தளிப்பாகவும் காணப்படும். நன்றி.